வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளுடன். இன்று மே மாதம் முப்பத்தோராம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். உரிய வழித்தட அனுமதியின்றி யாழ் மாவட்டத்தில் இருந்து வெளி மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல் கொண்டு செல்ல தடை. காப்போத உயர்தர பரீட்சையில் சாதனை படைத்த தமிழ் மாணவர்கள். ஈழத்தமிழ் மக்களுக்கான சுய நிர்ணயமே இனப்பிரச்சினைக்கு முக்கிய தீர்வு என்று அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதி விலி நிக்கல் தெரிவிப்பு. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு எதிரான மனு விசாரணை ஒத்திவைப்பு. இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவார்ட் கப்ரால் உட்பட ஐந்து பிரதிவாதிகளை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு. பதினான்கு வயதுடைய மூன்று மாணவிகள் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவிப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
உரிய வழித்தட அனுமதியின்றி யாழ் மாவட்டத்தில் இருந்து வெளி மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல் கொண்டு செல்ல முடியாது என மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரின் இணை தலைமைத்துவத்தின் கீழ் நேற்று மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்றது. யாழ் மாவட்டத்தில் அகலப்படும் சுண்ணாம்பு கற்களை எவ்வித அனுமதியுமின்றி வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றமை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு அமைவாக அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட துறைசார் அதிகாரிகள் பல்வேறு விடயங்களை முன்வைத்தனர். அனுமதி பத்திரமின்றி சில பகுதிகளில் சுண்ணாம்புக்கல் அகலப்படுவதுடன் வெளி மாவட்டங்களுக்கும் கொண்டு செல்லப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. சட்ட விதிமுறைகளுக்கு அமைய சுண்ணாம்புக்கல் அகல வேண்டும் என்றும் அதனை உள்ளூர் தேவைக்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் விவசாய நடவடிக்கைகளுக்காக அகழ்வு பணிகளில் ஈடுபடுவோருக்கு உரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அனுமதி பத்திரம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அனுமதி பத்திர விதிமுறைகள் உரியவாறு பின்பற்றப்படுகின்றதா என்பது தொடர்பில் தொடர் கண்காணிப்புகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியக அதிகாரிகளுக்கு இதன்போது பணிப்புரை விடுக்கப்பட்டது. அத்துடன் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் இருந்து யாழ் மாவட்டத்திற்கு மண் கொண்டு வருவதை தடை செய்யும் வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைவாக கலைத்துறை, வணிகவியல், உயிரியல் விஞ்ஞானம், பௌதிக விஞ்ஞானம், உயிர் முறைமைகள் தொழில்நுட்பம், பொறியியல் தொழில்நுட்பம் ஆகிய பிரிவுகளில் அகில இலங்கை ரீதியில் முதல் பத்து இடத்தை பெற்ற மாணவர்களின் விவரங்களை பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி அகில இலங்கை ரீதியில் முதல் பத்து இடத்தை பெற்ற மாணவர்களில் தமிழ் மொழி மூலம் பரீட்சைக்கு தோற்றிய சில மாணவர்கள் அகில இலங்கை ரீதியில் முதல் பத்து இடங்களில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இம்மாணவர்களின் விவரங்கள் பின்வருமாறு. பொறியியல் தொழில்நுட்ப பாடப்பிரிவில் மட்டக்களப்பு இந்து கல்லூரியைச் சேர்ந்த அகமது ஜகீர் முகமது ஜவ்வான் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். பொறியியல் தொழில்நுட்ப பாடப்பிரிவில் பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியின் செல்வச்சந்திரன் ஸ்ரீமான் பத்தாம் இடத்தை பெற்றுள்ளார். உயிர் முறைமைகள் தொழில்நுட்ப பாடப்பிரிவில் ஏழாம் இடத்தை கெகுனகொல்ல முஸ்லிம் மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த குசைன் பாருக் ஃபாத்திமா அமீனா பெற்றுள்ளார். உயிர் முறைமைகள் தொழில்நுட்ப பாடப்பிரிவில் ஒன்பதாம் இடத்தை வியாங்குடியைச் சேர்ந்த முகமது அசார் அஸ்மா ஹைஹ்மான் பெற்றுள்ளார். ஈழத்தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணயமே இலங்கையில் நீடித்து வரும் இனப்பிரச்சினைக்கு முக்கிய தீர்வு என அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதி விலி நிக்கல் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் அமெரிக்க காங்கிரஸில் ஒரு வரலாற்று தீர்மானத்தை முன்வைத்த பின்னர் ஊடகம் ஒன்றுடன் இடம்பெற்ற நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அமெரிக்க நடவடிக்கையை முன்னெடுப்பதில் இந்த தீர்மானம் முக்கியமான முதல் படி என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கையின் நிலைமை, தமிழ் சமூகத்தின் துன்புறுத்தல் மற்றும் சுயநிர்ணயத்தின் அவசியத்தை பற்றிய தமது குரலை அமெரிக்காவில் ஒலிக்கச் செய்வதற்கான மிக முக்கியமான முதல் படியாகவும் இந்த தீர்மானம் அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் இரண்டு பிரதான கட்சிகளைச் சேர்ந்த மற்ற ஏழு காங்கிரஸ் உறுப்பினர்களால் அனுசரணை செய்யப்பட்ட இந்த தீர்மானம் ஈழத்தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமை மற்றும் அவர்களின் சுதந்திரத்துக்கான கோரிக்கையை ஆதரிப்பதன் மூலம் தமிழ் இனப்படுகொலை உட்பட கடந்த கால வன்முறைகள் மீண்டும் நிகழாமல் இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்படுகிறது. இதற்காக தமிழர்கள் மத்தியில் சுதந்திரமான வாக்கெடுப்பையும் அது கோருகிறது. இவ்விடயம் தொடர்பில் தாம் கனடாவின் இரண்டு கட்சி குழுவுடன் சந்திப்பை நடத்தியதாக குறிப்பிட்ட நிக்கல் அவர்களின் முழு ஆதரவும் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டார். தோட்டத் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை நிர்ணயித்து தொழில் அமைச்சரால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை வலுவிழக்கச் செய்யுமாறு கோரி தோட்ட கம்பெனிகள் தாக்கல் செய்த மனு மீதான மேலதிக விசாரணையை எதிர்வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இந்த மனு இன்று சோபித ராஜகருணா மற்றும் தம்மிக்க கனேபொல ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மனுதாரர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்தார். இதனையடுத்து மேலதிக சமர்ப்பணங்கள் மீதான பரிசீலனை எதிர்வரும் திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அகரபதன பெருந்தோட்ட கம்பெனி உட்பட இருபத்தி ஒரு தோட்ட கம்பெனிகளால் இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தொழிலமைச்சர் மனுஷ நாணயக்காரர் மற்றும் தொழில் ஆணையாளர் உட்பட ஐம்பத்தி இரண்டு பேர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவார்ட் கப்ரால் உட்பட ஐந்து பிரதிவாதிகளை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கிரேக்க பத்திரங்களில் முதலீடு மூலம் அரசாங்கத்துக்கு ஒன்று தசம் எட்டு நான்கு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்தியதாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கம்பகா ஜக்கல பிரதேசத்தில் பதினான்கு வயதுடைய மூன்று மாணவிகள் நேற்று முதல் காணாமல் போயுள்ளதாக ஜக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவிக்கின்றனர். காணாமல் போன மூன்று மாணவர்களும் கம்பகா ஜக்கல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் மூவரும் கடந்த புதன்கிழமை இரவு வரை வீட்டிற்கு வரவில்லை என தெரிவித்து பெற்றோர் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளனர். காணாமல் போயிருந்த மூன்று மாணவர்கள் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பில் சிறுவர் பெண்கள் பணியகம் மற்றும் வீரகுல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
சரி, ஒன்டாரியோ மாநிலத்தை பொறுத்த மட்டும் ஒன்டாரியோ மாநிலம் கனடாவிலே உள்ள பொருளாதார அடிப்படையிலே முதன்மையான ஒரு மாநிலம். அது மட்டுமல்லாமல் கனடாவினுடைய தலைநகரம் ஒட்டாவா என்பதும் எங்களுடைய ஒன்டாரியோ மாநிலத்தில் இருந்தாலும் ஒரு ரிவர் தான் குயிபெக் மாநிலத்தை பிரிக்கிறது. அந்த ரிவருக்கு அங்காலே குயிபெக், இங்காலே ஒன்டாரியோ. இது இந்த கமலஹாசன் அடிக்கடி இந்த தன்னுடைய இந்த ஒரு ப்ரோக்ராமிலே சொன்ன மாதிரி அகத்துக்குள்ளே அகத்துக்கு வெளியே என்று சொல்லுகிற மாதிரி ஆற்று கங்காலே குயிபெக் இங்காலே அப்படியாக அவர்கள் தெரிவு செய்கிற போது இந்த கனடாவிலே பூர்வீக குடிமக்களை அடுத்து ஐரோப்பியர்களாக வந்து முதல் குடியமர்ந்து கொண்டவர்கள் பிரெஞ்சுக்காரர்களாக இருக்கிறார்கள். பிறகுதான் அவரிடமிருந்து பிரித்தானியர்கள் தட்டி பறித்தார்கள். இவர்கள் அள்ளி கொடுக்கவில்லை, தட்டி பறித்து வந்தார்கள். அதனாலே அந்த பிரெஞ்சுக்காரர்களுக்கென்று ஒரு தனி உரிமை கொடுக்கப்படுவது ஆக இருக்கின்றது ஆகும். இதைத்தான் ஜிஜி பொன்னம்பலம் அவர்களும் இலங்கையிலே சொன்னார். சிங்கள மக்கள் அதிகமாக இருந்து தமிழ் மக்கள் குறைவாக இருந்தாலும் கனடாவைப் போல ஐம்பதுக்கு ஐம்பது பிரெஞ்சு மொழியும் ஆங்கில மொழியும் கனடாவினுடைய அரசகர்ம மொழியாக மத்திய அரசாங்கத்தின் எந்த மூல முடுக்கிலும் ரெண்டு மொழியிலும் நிர்வாகம் நடத்தப்பட வேண்டும். மாநில அரசுகளை பொறுத்தமட்டிலே அவர்கள் தத்தம் மொழிகளிலே செய்து கொள்ளலாம் என்கிற போது குயிபெக்கிலே பிரெஞ்சு மொழியும் ஒன்டாரியோவிலே அவர்கள் ஆங்கிலம். ஆனால் நியூ பிரன்ஸ்விக்கிலே அவர்கள் ரெண்டு மொழிகளையும் கொஞ்சம் கவனம் கூட கவனம் எடுத்து இருக்கிறதையும் பார்த்து கொள்ளக்கூடியது. மாநில அரசிலே அந்த கிழக்கு மாநிலமான இந்த ஒரு மாநிலத்திலே தான் மாநில அரசிலே பிரெஞ்சும் ஆங்கிலமும் அரச கரும மொழிகளாக இருக்கிறது. ஏனைய மாநிலங்களிலே குயிபெக் மாநிலத்திலே பிரெஞ்சும் ஏனைய மாநிலங்களே ஆங்கிலமும் தான் அரச கரும மொழியாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற இந்த வகையிலே எங்களுடைய ஃபோர்ட் அவர்கள் கொஞ்சம் பிந்தி அடுத்த வருஷம் அளவிலே கன்வீனியன்ஸ் ஸ்டோரிலே குரோசரி ஸ்டோரிலே பாலும் வாங்கலாம், தயிரும் வாங்கலாம், வேற என்ன வாங்கலாம், பியரும் வாங்கலாம், வைனும் வாங்கலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர இந்த ஃபோர்ட் ஃபேமிலியை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் எப்படியான மக்களுடைய சில உணர்வுகளை முதலீடாக வைத்து கொண்டு இருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அவர் அடுத்த வருடம் கொண்டு வர இருப்பதை இந்த வருடம் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதாக இருப்பது என்ற காரணம் ஒன்று இருக்கிறது. அப்படி மக்களை கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி விட்டு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த மாநிலத்தினுடைய தேர்தல் நடைபெறுவதாக இருக்கிறது. அதை சில வேளை அடுத்த வருடம் அக்டோபரிலே தேர்தல் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. நமக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்ற ஆதரவுகளை மக்கள் அந்த பியரையும் குடித்து விட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற போது வாக்குகளையும் தாராளமாக அள்ளி போடுவாரா என்ற ஒரு இலக்கம் இருக்கு. அரசியலில் இதெல்லாம் சகசம். இப்போ பாருங்கள், எங்களுடைய ஒன்டாரியோ மாநிலத்தில் நம்பர் பிளேட்டினுடைய கலரை பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்து ஒரு கட்சி சார்பான ஒரு கலராக மாற்றி அதனால் ஏற்பட்ட நஷ்டங்கள் பல. அது அவசியமா என்றும் கேட்கலாம். ஆகவேதான் சில விஷயங்களிலே நாங்கள் மக்கள் நலனா, கட்சி நலனா, அரச நலனா, தேச நலனா என்றெல்லாம் பார்க்க வேண்டும். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இதுக்கும் ஆமா போட்டுக்கொண்டிருக்கின்ற காலம் போய்விட்டது. அது சரியா இது பிழையா என்று அலசி ஆராய்ந்த காலம் பிறந்து விட்டது என்றதிலே உள்ளதை உள்ளவாறு எடுத்து சொல்வதிலே ஏனையா தயக்கம் என்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆனபடியே எப்போ எப்படா இந்த பியரும் வைனும் குரோசரி ஸ்டோர்கள் போன்றவற்றிலே வரும் என்று எதிர்பார்க்கிறவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அப்படி என்றால் கணவன் மனைவி ஷாப்பிங்கு போனால் இப்பொழுது அவர் கணவன் அதை வாங்கி இதை வாங்கி படக்கு படக்குன்னு முடிச்சுட்டு சரி வாம்மா கண்ணீரை நிற்கலாது என்றார். இப்பொழுது பார்த்தால் இது சட்டம் அமலுக்கு வந்த பிறகு அவர் அந்த மூலையிலே இருந்து என்னவோ தூக்கி தூக்கி வைக்கிறார். என்னப்பா அந்த மூலையில் என்னவோ சாமான்களை தூக்கி வைக்கிறார், அது ஒன்றும் இல்லையப்பா, என்ன ஒன்றும் இல்லைன்னு எட்டி பார்த்தா பியர் போத்தல்கள் கிடக்கிறது. அப்படியான ஒரு நிலைப்பாடும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. பிரதமர் கஞ்சாவை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார். டக்போர்டு அவர்கள் பியரையும் வைனையும் பொதுக்கடைகளிலும் வாங்கக்கூடிய நிலைமை பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் எங்களுடைய தமிழருடைய, குறிப்பாக தமிழருடைய சைவ சமயத்தின் அடிப்படையில் பார்க்கப்படுகிற போது மது, மாமிசம் ஆகிய ரெண்டும் தவிர்க்கப்படுவதாக இருக்கிறது.